عن أبي موسى الأشعري رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم: إني لا أعرف أصوات رفقة الأشعريين بالقرآن حين يدخلون بالليل وأعرف منازلهم من أصواتهم بالقرآن بالليل، وإن كنت لم أر منازلهم حين نزلوا بالنهار، ومنهم حكيم إذا لقي الخيل أو قال العدو قال لهم إن أصحابي يأمرونكم أن تنظروهم. அபூ மூஸா அல் அஷ்அரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அஷ்அரீன்களுடைய சப்தத்துடைய குர்ஆனை ஓதும் பொழுது ஏற்படுகின்ற சப்தத்தின் ஒரு ராகத்தை நான் மிகவும் துல்லியமாக அறிவேன். அவர்கள் இரவு நேரங்களிலே வந்து இந்த குர்ஆனை மிக அழகிய முறையிலே ஓதுகின்றார்கள். வஅரிஃபு மனாசிலஹும் மின் அஸ்வாத்திஹிம், உடைய சப்தங்களுடைய அந்தஸ்து என்ன என்பது எனக்கு மிக தெளிவாக தெரிகின்றது. இரவு நேரங்களில் அவர்கள் குர்ஆன் ஓதுகின்றார்கள். வஇன் குன்து அலா லம் அர மனாசிலஹும் ஹீன நஸலு பின் நஹார், பகலிலே அவர்கள் எங்கே இருக்கின்றார்கள், எந்த இடத்தில் அவர்கள் குர்ஆன் ஓதுகின்றார்களா இல்லையா என்று எனக்கு தெரியவில்லை என்றாலும் இரவிலே அவர்கள் குர்ஆனை மிக அழகாக ஓதுகின்றார்கள், இதை நான் அறிவேன். வமின்ஹும் ஹக்கீமுன் இதா லக்கியல் கைல அவல் அதுவ, அவர்கள் அவர்களில் எதிரிகளை சந்தித்தால் அல்லது குதிரையிலே தங்களுடைய வாகனத்தை எதிரிகளுக்கு மத்தியில் நடத்தினால் அதிலே மிகவும் நுட்பமாக நடந்து கொள்வார்கள். மேலும் அவர்கள் சொல்வார்கள், எதிரியை பார்த்து சொல்வார்கள், இன்ன அஸ்ஹாபி யஅமுரூனக்கும் அன் தன்துரூஹும், இதோ என் தோழர்கள் இன்னும் வர இருக்கின்றார்கள், நீங்கள் காத்திருங்கள் என்றும் அந்த அஷாரி கூட்டத்தினர் கூறுவார்கள் என்பதாக அபூ மூஸா அஷ்அரி அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இது முஸ்லிம் வரக்கூடிய நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாவது செய்தியாகும், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணாவது செய்தியாகும் பதிவு செய்கிறேன். சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றி நாம் பார்த்து வரும்போது அதில் குறிப்பாக அஷாரி குடும்பத்தை சார்ந்த அந்த குலத்தை சார்ந்த அபூ மூஸா அஷ்அரி அவர்களை பற்றியும் அவருடைய சிறிய தந்தை அபு ஆமீர் இந்த இருவரை பற்றி உண்டான சிறப்பை இதற்கு முன்பு சொல்லி அவருடைய செய்தியிலே நாம் பார்த்தோம். இந்த ஹதீஸ் பொதுவாக அஷாரியன்கள் இந்த மார்க்கத்தின் மீது எந்த அளவுக்கு பற்று உள்ளவர்களாக இருக்கின்றார்கள், பாசம் உள்ளவர்களாக இருக்கின்றார்கள், இந்த மார்க்கத்தை நேசிக்கக்கூடியவர்களாகவும் இந்த மார்க்கத்திற்கு எதிராக யார் போர் தொடுத்தாலும் அவர்களை சந்திக்கக்கூடிய தைரியம் உள்ள மிகப்பெரிய வீரர்களும் பெரிய நுட்பமுள்ள அறிவுள்ளவர்களும் அதில் இருக்கின்றார்கள் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் குறிப்பிடுகின்றது. அதே போன்று அவர்கள் இரவு நேரங்களிலே குர்ஆனை இரையச்சத்தோடு ஓதுகின்ற அந்த ஓதுவது, மேலும் அவருடைய சப்தங்கள். நம்ம வந்து குர்ஆனை வந்து சும்மா ஓதுறதுன்னா சில பேர் சொ-, சொல்லி குறிப்பிடுகிறார், இன்னைக்கு அந்த குர்ஆன் ஹதீஸின் அடிப்படையிலே வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த குர்ஆனை பற்றி உண்டான தஜ்வீத் எல்லாம் ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லையே. குர்ஆனை தஜ்வீத் சொல், குர்ஆன்ங்கிறது அரபி மொழி. அரபி மொழி வந்த அந்த குர்ஆனை அது எப்படி ஓத வேண்டும் அப்படிங்கிறத நபி அவர்கள் என்ன செய்ய ஏழு முறையிலே சொல்லி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் அதனுடைய ஓதக்கூடிய அந்த வார்த்தைகளுடைய உச்சரிப்பை அதெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் அரபி மொழி அது. அப்ப அரபி மொழிக்கென்று ஒரு சில இலக்கணம் இருக்கும், இப்படித்தான் அதை உச்சரிக்க வேண்டும் என்று. அப்படி என்றால் அதை நாம் அப்படித்தான் உச்சரிக்கணும். இப்ப தமிழ்ல இருக்கோம், தமிழ் மொழியில வந்து எந்த இடத்துல புள்ளி வைக்கணும், எங்க புள்ளி வைக்க கூடாது, எங்க வந்து கமா வைக்கணும், எங்க கமா வைக்க கூடாது அப்படிங்கிறதெல்லாம் அதுக்குன்னு ஒரு விதி இருக்குது. இந்த விதியை நாம என்ன செஞ்சோம், அதை ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதை ஃபாலோ பண்ணவில்லை என்றால் வார்த்தையில் ஏற்குமாறு ஆகிவிடும். இது அரபி மொழிக்கு உண்டானது. அப்ப அந்த வார்த்தைகளை உச்சரிப்பது, எந்த இடத்தில் ராகமா ஓதணும், எந்த இடத்தில் ராகம் இல்லாமல் நீட்டாமல் ஓதணும் அப்படிங்கிறதெல்லாம் அரபியுடைய இலக்கணம் சம்பந்தப்பட்டது, அதனுடைய கிராமர் சம்பந்தப்பட்டது. அப்ப அந்த கிராமர்ல நாமும் என்ன செய்யக்கூடாது, மூக்கருணைக்கு ரசூல்லா கிராமரை சொல்லவே இல்லையே. அரபியில கிராமர் இருக்குது, கிராமரை பத்தி ரசூல்லா சொன்னாங்க, அங்க வந்தாங்க, அப்ப மார்க்கம் சொல்றதே வந்தாங்க. அந்த மொழியுடைய இலக்கணத்தை பற்றி என்ன சொல்லப்படுகிறது அதைத்தான் குர்ஆனில் நாம் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். ஏன் குர்ஆன் வந்து அதனுடைய அரபி மொழி. அப்ப அந்த அடிப்படையில் குர்ஆனை ராகமா ஓதக்கூடாது. பாங்கு சொல்றவங்க இப்ப என்ன, பாங்குல ராகமா சொல்லக்கூடாது, இது சொல்றப்ப தப்பு. உலகத்துல பாங்கு சொல்ற எல்லா இடங்களும் தவறாவே சொல்கின்றார்கள். ஏன் மக்காவில அழகா நீட்டி என்ன செய்றாங்க சொல்றாங்க. இதெல்லாம் ரசிக்கணும் என்கிறாங்க. குர்ஆனை ராகமாக ஓதி ரசனையாக ஓதணும். அதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்களாம், ரசிப்பார்களாம். அபூதர் கிஃபாரி அவங்க வந்து இரவு நேரத்துல நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்கு வர்றாங்க, மதீனாவுடைய பள்ளி. வந்தோம்னா அந்த கிராத்து யார் ஓதுறான்னு தெரியல, அப்படி எட்டி பாக்குறாங்க. அபூதர் கிஃபாரி ஓதிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஓரமாவே நின்றுறாங்க. ஏன் ரசூலா பார்த்தா அவர் சத்தத்தை குறைச்சிருவாரு, ஓத மாட்டார் அப்படின்னு நின்று நின்று கேட்டு ரசிச்சுட்டு கடைசியில உள்ள போறாங்க. அப்ப அபூதர் கிஃபாரி சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க இருக்கும்போது நான் இப்படி ஓதுனேனே, கொஞ்சம் முன்னாடி வந்தது ஏன்னா நான் அப்படி நிறுத்தி பண்ண இல்ல, உன்னுடைய ராகத்தை நான் கேட்பதற்காக வேண்டித்தான் நீங்க என்ன செய்தேன், நின்றேன். அதே போல அன்னை ஆயிஷா அவர்களும் அறிவிக்கின்றார்கள். ஏன்னா அவங்க வீடு எல்லாம் பக்கத்துல தான், மதீனாவுடைய பள்ளியை ஒட்டி தானே வீடு. சில சஹாபாக்கள், அதுல அபூதர் கிஃபாரி, அபூ மூஸா அல் அஷ்அரி, இது போன்ற சஹாபாக்கள் ஓதும் பொழுது அதை ரசித்து கேட்க கேட்பார்கள். யார்? அன்னை ஆயிஷா அறிவிக்கிறார். அப்ப குர்ஆனை என்ன செய்யணும், ரசனையோட ஓதணும், அதை இனிமையாக ஓதணும். அதை ஓதுவதற்கு நாம தெரிந்து கொள்ள, சும்மா வேற அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர்-ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் அப்படி அல்ல. அர்-ரஹ்மான் ரஹீம் எப்படி உச்சரிக்கிறது ரசூலுல்லாஹ் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ரசூலுல்லாஹ் இதை கற்றுக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அரபி மொழி அது. அந்த மொழியில் என்ன உச்சரிப்பு எப்படி உச்சரிக்க வேண்டுமோ அதை அப்படித்தான் நாம் என்ன செய்யணும், உச்சரிக்கணும். இப்ப ஹலக்கு உதாரணமா ஹலக்கன்னு இருக்குது. ஹலக்கங்கிறத நீங்க ஹலக்கன்னு உச்சரிச்சுட்டாங்க, ஹலக்கன்னு உச்சரிக்க, ஹலக்கன்னு உச்சரிக்க அப்படிங்கிறத அவங்க சொல்ல வேண்டியது இல்லை.
ஏன் அரபி மொழிக்கு அந்த வார்த்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்று அரபி இலக்கணவாதிகள் சொல்லியிருப்பார்கள். அதை நாம் என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். அதனால் தஜ்வீத் என்பது மிக முக்கியமான ஒன்று. அதை நாம் என்ன செய்யணும், கற்றுக்கொள்ள வேண்டும். அதை நபி அவர்கள் ரசித்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக அஷ்அரி கூட்டத்தினர்களுடைய அந்த குரலுடைய இனிமையை தான் இங்கே குறிப்பிடுகிறார்கள். மிக அற்புதமாக அவர்கள் என்ன செய்வார்கள், குர்ஆனை இரவு நேரங்களில் ஓதுவார்கள். அதை ஒன்று இந்த மார்க்கத்தில் அவர்கள் பற்றுள்ளவர்களாக எதிரிகளை சந்திக்கும் போது சொல்வார்களாம். எப்படி சொல்வார்களாம், இன்ன அஸ்ஹாபி யஅமுருனக்கும் ஃபத்தலிரு, இதோ என் தோழர்கள் இன்னும் வந்து கொண்டே இருக்கின்றார்கள், இன்னும் எதிர்வார்கள். நாங்கள் எப்படி உங்களுடன் வீரத்துடன் போர் புரிகின்றோமோ அதே வீரத்துடன் என்னுடைய தோழர்கள் இன்னும் போர் புரிவார்கள், அவர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார்கள், எதிர்பார்கள் என்று போர்க்களத்திலே சில கவிதைகளை எல்லாம் கவிதையை பாடக்கூடியவர்கள் அஷ்அரி அவர்கள், அபு முஸ்லிம். அந்த மாதிரி ஒரு சிறப்புகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குடும்பத்தை அந்த குலத்துக்கே சொல்லியிருக்கிறார்கள். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக.